நெஞ்சம் இருக்கும் வரையிலும் நினைவில் இருக்கும் என் அன்பு சகோதரர்களுக்கு, அன்பு இதயங்களுக்கு இனிய ஆஷுரா தின நல்வாழ்த்துக்கள். முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள், வரலாற்று விவேகங்கள் மலர்ந்த நாள். அதில் கர்பலா சரித்திரம் வாய்ந்த நாள். கர்பலாவின் கதையை கேட்டு கண்கள் பூத்து போனதே, கர்பலாவின் கொடுமையை கேட்டு நெஞ்சம் வேர்த்து போனதே. இமாம் ஹுசைனை இழந்த நெஞ்சம் தீயில் வெந்து போனதே. கர்பலாவின் கண்ணீர் துளியே நெஞ்சில் பாரமானதே. கொடுமைகள் நிறைந்த கர்பலா என் கல்பில் என்றும் ஈரமே. கர்பலா உன் ஷஹாதத் காயம் உம்மத்திற்கு பாரம். கர்பலாவின் கதையை கேட்டு கண்கள் பூத்துவிட்டது. கர்பலாவின் கொடுமையை கேட்டு நெஞ்சம் வேர்த்து போனது. கர்பலாவினுடைய தியாகம் கல்பில் என்றும் பாரமே. தீனை காக்க கொடியை தாங்கி உங்கள் கைகள் உயர்ந்தது. தீனை காக்க கொடியை தாங்கி உங்கள் கைகள் என்றும் உயர்ந்தது. தீய மனிதர்கள் செய்த கொடுமையினால் உங்கள் தலையும் வீழ்ந்தது. தீனை காக்க கொடியை தாங்கி உங்கள் கைகள் உயர்ந்தது. தீய மனிதர்கள் செய்த கொடுமையினால் உங்கள் தலையும் வீழ்ந்தது. அண்ணல் நபியின் பேரர் மலரே, அண்ணல் நபியின் பேரர் மலரே, களத்தில் கசங்கி வீழ்வதா? அந்த துயரை மாங்கள் மறந்து மயங்கி இன்னும் வாழ்வதா? பூக்கள் நொந்து போனதே, தென்றல் வெந்து போனதே, அன்பு நபியின் பேரர் பூவை தீமைகள் கொண்டு போனதே. வகிதந்த கிலாஃபத்தை உலகம் இன்று இழந்ததே, தலைமையில்லா அனாதை போல் உம்மத் இன்று ஆனதே. ரசூலுல்லாஹ் தந்த ஒளியை ஊதி அணைக்க முடியுமா? தலைவனின்றி தவிக்கும் எங்கள் வாழ்க்கை என்றும் விடியுமா? தீமைகள் ஒளிந்து போகுமே தீமை தீமைகள் ஒளிந்து போகுமே, தீயில் எரிந்து போகுமே.
உண்மை எழுந்து வாழுமே, உலகம் நிச்சயம் தன்னை ஆளுமே. இமாம் ஹுசைனை இழந்த நெஞ்சம் மீண்டும் எழுந்து ஆளுமே. கர்பலாவின் கதையை கேட்டு கண்கள் பூத்து போனது. கர்பலாவின் கொடுமை கேட்டு நெஞ்சம் வேர்த்து போனது. இமாம் ஹுசைனின் இமாம் ஹுசைனை இழந்த நெஞ்சம் தீயில் வெந்து போனது. யா ஷஹீத் முராத் ஹாசில். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹுசைன்.